நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆன்லைன் கோர்ஸ் சிசிஏ அப்படின்னு certificate in certificate in culinary art. So அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம படித்து முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு இருக்கவங்க, இது பார்த்தீங்கன்னா six month course. Already hotel ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டோ இல்லை ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு இல்லை ஒரு டென்த்து முடிச்சுட்டு இந்த மாதிரி முடிச்சுட்டு ஹோட்டலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், சர்டிஃபிகேட் இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு திரும்ப டைம் இருக்காது. ஏன்னா ஹோட்டல் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறது, சாப்பிட்றதுக்கு தூங்குறதுக்கு நேரமே இருக்காது. நீங்கள் நினைக்கலாம் கிச்சனில் இருக்காங்கன்னா ஹோட்டலில் இருக்காங்க நிறைய சாப்பிட்லாம் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு. ஸோ சாப்பிடலாம், ஆனால் கொஞ்சம் அது கை கட்டினது வாய் கட்டல அப்படின்னு சொல்கிற மாதிரி கையில் இருக்கும். ஃபுல்லாக ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டேஸ்ட்டு பார்த்து பார்த்தே வயிறு நம்பிடும், சாப்பிட தோணாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்க சர்டிஃபிகேட் இல்லாமல் இருந்துச்சு, அவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு போஸ்டிங்காக இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அவங்க கேட்ரிங் முடிக்காமல் இருக்கிறதுனால அவங்க போக முடியாது. அப்போ வந்து படித்து நம்ம சர்டிஃபிகேட் வாங்கலான்னா வாங்க முடியாது. ஏன்னா டைம் இருக்காது. டைம் படிக்க வந்துட்டோம்னா சம்பாதிக்க முடியாது, ஃபேமிலியை பார்க்க முடியாது, அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். அப்போ நம்ம இந்த கோர்ஸ் இந்த மாதிரி கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இது வந்து சிக்ஸ் மந்த் கோர்ஸ் தான். ஸோ அப்போ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபாரின் போகிறோம்னா கண்டிப்பாக நமக்கு யூஸ் ஆகும். நம்ம வந்து ஃபிசிக்கலாக எல்லா ஒர்க்கும் பார்த்துருப்போம், தியரியாக நம்ம எதுவும் படிச்சிருக்க மாட்டோம், நம்மகிட்ட சர்டிஃபிகேட் இருக்காது. ஸோ இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் நாலேஜ் வந்து கண்டிப்பாக கே கேதர் பண்ணிக்கலாம். என்னென்ன பண்ணலாம், நம்ம என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம், நம்ம எதை எதை கரெக்டாக பண்ணணும், இந்த விஷயங்கள் எல்லாமே இதில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியும் அப்படின்றத விட இன்னொருத்தர் சொல்லலை நம்ம அதில் என்ன தப்பு பண்ணுறோம், நம்ம செய்கிறது சரியா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நாங்கள் இந்த கோர்ஸில் சொல்லித்தரோம். நீங்கள் ஆன்லைனில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணலாம். ஒரு ஃபுட்டு வந்து மெயினாக ஒரு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி இன்க்ரீ இன்க்ரீடியன்ட் செலக்ட் செலக்ட் பண்ணணும், என்ன மாதிரியான நைஃப்ஸ் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரியான கட்டிங் போர்ட்ஸ் யூஸ் பண்ணணும், என்ன டைமில் குக் பண்ணணும், என்ன மாதிரி வெசல்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு தெரியும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து அதில் டாப் மோஸ்ட் நல்ல இடத்துல இருக்கான், நல்ல ஒரு ஒரு நல்ல லெவலில் இருக்கலாம், எல்லாமே தெரிஞ்சிருக்கலாம், ஒரு ஹையர் போஸ்டிங்கில் இருக்கலாம், ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கலாம். ஸோ அதனால் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல. ஸோ நம்ம ஏன்னா கட்டுறது கல்லளவு கல்லாது உலகளவுன்ற மாதிரி நம்ம ஹோட்டல் ஃபீல்டில் வந்து போய்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன காமி திரைக்கு தெரிகிற விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கையில் நம்ம இதெல்லாம் வந்து க ஏன்னா ஒரு இடத்துல ஒன்று சொல்லி தருவாங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி இருக்கும். இதில் எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட், அதாவது மாடிஃபை பண்ணது, ஒரிஜினல் ஃபுட்டு எது, அதில் நம்ம ஆல்டர்னேட் பண்ணி பண்ணுறது என்ன, நம்ம ஒரிஜினலாக பண்ணுறோமா, இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியாது. ஆனால் நம்ம பண்ணுறது வந்து சக்ஸஸ் ஆகணும், டேஸ்ட்டாக இருக்கணும். அது பிஸ்னஸாக கொண்டு போனாலும் சரி, நம்ம ஹோட்டலில் கெஸ்ட்டு கொடுத்தாலும் சரி, கெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஹோட்டல் வந்து நல்ல பேர் வாங்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து ஃபுட்டு தான். ஃபுட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஹோட்டல் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கரெக்டாக இருந்தால் தான் நல்லா இருக்குது அப்படின்ற பேர். ஒன்றோட ஒன்று இந்த டிபார்ட்மெண்ட் தான் பெருசு, அந்த டிபார்ட்மெண்ட் தான் பெருசு கிடையாது. ஒரு டிபார்ட்மெண்ட் ஒழுங்காக பண்ணால் டோட்டலாக எல்லாமே ஸ்பாயில் ஆயிரும். அதில் முக்கியமான இது ஃபுட்டு. ஃபுட்டில் சொதப்பணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹோட்டலுக்கு கண் அடுத்த டைம் வரமாட்டாங்க. ரூம் சரியில்லைன்னா கூட அடுத்த டைம் வந்து வேறு ரூம் வாங்கிக்கலாம், இல்லை ஹவுஸ் கீப்பிங் சரியில்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கையில அவங்களுக்கு நம்ம வேறு ம இது பண்ணி தர முடியும். ஆனால் ஃபுட்டு வந்து அவங்க காம்ப்ரமைஸ் ஆகணும். அவங்களுக்கு அதில் இல்லை எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அந்த ஃபுட்டு நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல, இந்த ஹோட்டல் பிடிக்கல அப்படின்னு அவங்க மைண்டில் தோணிடுச்சுன்னா கண்டிப்பாக வரமாட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஃபுட்டு. அப்போ ஃபுட்டு வந்து எந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஹோட்டலில் வந்து கெஸ்ட்டு நிறைய வருவாங்க, இன்கம் நிறைய வரும். இதெல்லாம் நம்ம தாராளமாக வந்து பண்ணலாம். பண்ணலான்னா நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டு சும்மா இருப்போம், வேறு எதாவது வேலைக்கு போகாமல் இருப்போம், வேறு ஏதாவது பிஸ்னஸ் போவோம் பண்ணிகிட்ருப்போம், லாஸ் ஆகிருக்கும், என்ன இதுக்கு போகிறதுனே தெரியாமல் இருப்போம். ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க, அந்த ஃபீல்டில் இருக்காங்க. நேற்று கூட ஒருத்தர்கிட்ட பேசினேன், ஆள் அவர் கேண்டீனில் இருக்கேன் நான் வந்து அவர் வந்து சம்திங் சொன்னார். அவரோட ரீசன்னால் வேறு வேலை படிச்சுட்டு இருந்தார், வேறு வேலை பார்த்துட்டு இருந்தார், முடியாமல் இப்போது கேன்டீன் வந்து மேனேஜ்மெண்ட் பார்த்துட்ருக்காரு. அப்போது அவருக்கு நான் இன்னும் வந்து நிறைய போகணும், என்னால் வந்து தனியாக படிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ எனக்கு இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து நான் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அடுத்தது நான் இப்போ கேண்டீனில் இருந்து அடுத்து ரெஸ்டாரண்ட் போய் அடுத்து three star five star so இந்த மாதிரி போகணும். ஏன்னா அவர் வந்து நல்லா படிச்சிருக்கார், நாலேஜ் இருக்குது, ஆனால் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கார். அப்போ இந்த மாதிரி கோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணலாம். இந்த ச ஏன்னா அவர் அதர் டிகிரி பண்ணியிருக்கிறதுனால சர்டிஃபிகேட் வேணும் எனக்கு மெயினாக. அது இல்லாமல் நான் எனக்கு அதை பற்றின ஃபுல் நாலேஜ் நான் கேதர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக இந்த கோர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இப்போ ஆஃபரில் தான் நாங்கள் அட்மிஷன் போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. Thank you.